லட்சியத்திற்காய் ஆயுதமேந்திய போராளிகளில் பலர் இன்று சமூகத்திலிருந்து ஓரங்கட்டப்பட்ட நிலையில் வாழ்வதற்கான போராட்டத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளனர். இவர்களது நாளாந்த வாழ்க்கை சோகம் மிகுந்ததாகவே அமைகின்றது. தங்கவடிவேல் யுகிர்தா அம்பாறை திருக்கோயில் காயத்ரி கிராமத்தில் உள்ள குடிசை வீட்டில் வசித்து வரும் 27 வயதான முன்னாள் போராளி. உட்கிர சமரின் தீப்பிழம்பு அணைந்து போக புனர்வாழ்விற்கு நிர்பந்திக்கப்பட்ட யுகிர்தாவிற்கு 2011ஆம் ஆண்டு குடும்பத்தாருடன் மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. தாண்டியடியில் அதிரடிப்படை வாகனம் தந்தையின் உயிரை பறித்தெடுத்த நிலையில் 2 இளைய சகோதரர்களையும் எழுந்து நிற்கவும் முடியாத தாயாரையும் பராமரிக்கும் சவாலை ஏற்றாள் இந்த யுவதி. இந்த தையல் இயந்திரம் சுழல்வதைப் போன்று சுகிர்தாவின் வாழ்க்கையும் சுழன்று வந்தாலும் அவ்வப்போது ஏற்படுகின்ற மூச்சடைப்பு அவரை வாட்டி வதைக்கின்றது.
புனர்வாழ்வு பெற்று 2016ஆம் ஆண்டு வீடு வந்த நான் இதுவரைக்கும் அரசாங்கத்தாலேயோ வேறு எது நிறுவனத்தாலேயோ அரசியல்வாதிகளாலேயோ எந்த ஒரு உதவியும் எனக்கு செய்ததில்லை. ஆனால் வீட்டில் சரியான கஷ்டம், அப்பா இல்லை, அம்மா ஊனமுற்றவ, அம்மா அப்பம்மா வைக்கிறவ, குடிசையில் இருக்கிறது நாங்கள் தகர கொட்டில தான். தகர கொட்டில வெயில் நேரம் இருக்க இயலாது, மழை நேரம் இருக்க இயலாது. இப்போ நான் தைக்கிறேன், நான் தையலால் வருமானம் இல்லை. சிறு கடை ஒன்று செய்து தந்தா அரசியல்வாதிகளும் சரி, நிறுவனங்களும் சரி, அரசாங்கமும் சரி, இந்த உதவியை செய்திருந்தா பெருமையான ஒரு உதவியா இருக்கும். tamil தேசிய கூட்டமைப்புக்காரர் இல்லாம வந்து அவங்க தேர்தல் சொல்லுவாங்க, அந்த உதவி செய்தாரம், இந்த உதவி செய்தாரம், உங்களுக்கு வாழ்வாதாரம் எடுத்து தாரம், அதுதாரம் நிறைய எல்லாம் வந்து பதிவெல்லாம் எடுத்து போயிருக்காங்க, அது செய்தாரம், இது செய்தாங்க. அரசாங்கத்தால இருந்தான் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. புனர்வாழ்வு பெற்று வந்தவங்களுக்கு அந்த உதவி செய்து தருவோம், உங்களுக்கு வாழ்வாதாரம் பெற்று தருவோம், பயிற்சி செய்து விட்டாங்க, தைய மெஷின் எடுத்து தருவோம். ஆனா இது வரைக்கும் எதுவுமே ஒன்றுமே செய்தர இல்லை. ஜிஎஸ் இருக்கிறார், ஜிஎஸ் வந்து நாங்க இப்படியான ஒரு ஆள் இருக்கான்னு கூட ஜிஎஸ்க்கு தெரியாது. ஜிஎஸ் வந்து பாக்குறதும் இல்லை. வசதியானவங்க அரசாங்க உத்தியோகம் பாக்குறாங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து சமுத்தி முத்திரை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு சமுத்தி முத்திரை கூட இல்லை.
காயங்களை சாதகமாக்கி யாசகம் கோரும் ஏமாற்று பேர்வழிகளைப் போன்று யுத்தத்தை காரணம் காட்டி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அரசியல்வாதிகள் இந்த முன்னாள் போராளிகள் குறித்து பாராமுகமாக இருப்பது கவலைக்குரியதே.